இருக்கு.
ம். நன்றி நன்றி உங்களுடைய கருத்துக்கு. நாங்கள் இங்கே அழகு ராணி போட்டி அல்லது அழகு ராஜன்கள் கூட சொல்லலாமா, அவர்களுடைய போட்டி இங்கே வைக்கவில்லை.
ஆமா.
அழகாக இருக்கட்டும், அந்த விடயங்கள் எல்லாம் நல்லது, அவையெல்லாம் அப்புறமாக இன்னும் ஒரு பொழுதிலே நாங்கள் அழகாக பேசுவோம். இப்பொழுது இந்த வேஷங்களுக்குள்ளே இருக்கின்ற அகரீதியாக நாங்கள் போட்டிருக்கின்ற வேஷம், மனரீதியாக நாங்கள் தரித்திருக்கின்ற பாத்திரங்கள், அவர் அழகாக சொன்னார், பெண்கள் பெண் பிள்ளை சகுனிகள் கூட இருக்கின்றார். உண்மைதான், சகுனி என்பது இது ஒரு ஆண் பாத்திரமாக இருந்தாலும் கூட வாழ்வுக்கு வாழ்வு வீதிக்கு நாங்கள் அழைத்து வருகின்ற பொழுது அதை ஒரு பொதுப்பாலாக வைத்து பார்ப்போம். சகுனி என்பது வெறும் ஆணுக்கானது மட்டுமல்ல, பெண்ணுக்கானதும் தான். சொன்னதை போல குடும்பங்களுக்குள்ளே, ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு சிறிய இடைவெளி இருந்தால் அதற்குள்ளே இடையே சென்று அதை விரித்து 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 விசாலமாக்கி பாரத போர போரை விட மிக கொடுமையான போர்களை நடத்துவதற்கு கூட எங்களுடைய ஆண் சகுனிகளும் பெண் சகுனிகளும் கூட காரணமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு சிந்தனை கூட அவருடைய கருத்திலிருந்து வெளியே வந்தது. என்ன ஒரு நேரை பார்த்துவிடுவோம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
வணக்கம், சுவிஸ் வாசல்ல இருந்து ரவி செலுத்துற பேசுகிறேன்.
ரவிசாலத்துறை. நீண்ட நாட்களாக காணவில்லை, சொல்லுங்க
ஆமாம் ஆமாம், ரெண்டு நாளைக்கு பிறகு இப்பொழுதுதானே இலவசமாக போய் கொண்டிருக்கிறது.
சொல்லுங்க.
ஆகவே அடுத்த மா இதிலிருந்து தொடர்ந்து வருவேன் நினைத்துக் கொண்டு, நீங்கள் சகுனி, இந்த சகுனி என்பது ஆண்பாளா பெண்பாளா என்பதற்கு உட்பட்டு அது ஒரு பொதுப்பால் மாதிரி தான் இருக்கு.
ம்
இப்ப சகுனி சகுனன் என்று சொல்லாமல் சகுனி என்பது சொல்லி பெண்களும் ஆண்களும் சொல்லுவார்கள், இந்த சகுனி வேலை பார்க்காது என்று.
ம் ம் அந்த குண இயல்புக்கு சகுனி என்ற பெயர் வைத்திருக்கின்றோம்.
சகுனி என்று சொல்றது வந்து சேர்ந்து இருந்து கொண்டே அந்த கழுத்து இருக்கிற வேலை ஒண்டா இருப்பினம் இருந்து கொண்டு வேலை பார்க்கிறவன் சகுனி என்பது.
ம் ம்
அது வைத்தியர் சொன்ன மாதிரி முதல் அவர் சொன்னார், விவேக் சொன்னார், அந்த பாடசாலையில கூட சகுனி வேலை பார்க்கிறார்களும் இருக்கணும், எல்லாத்திலும் இருக்கிறது.
ம்
நம்மை பொறுத்தளவு இப்ப சகுனி கூடி போச்சு, சகுனியும் துரியோதனன்மாரும் கூடி போச்சு, ஆனா தர்மர் மாதிரி குறைஞ்சு போச்சு. ஒரு காலத்துல தர்மருடைய கூட்டங்கள் கூட இருக்கும் பொழுது சகுனி என்கின்ற ஒரு பாத்திரமாக இருந்தது.
எல்லாரும் சூதாரம் சென்று விட்டார்கள். ம்
இப்ப சகுனி கூடினதால இப்ப தர்மர் தான் இந்த கூட்டத்துக்கு தர்மரை சகுனியா பாக்குறாங்க.
ம் ஆயிரம் சகுனிகள் உள்ள போது
ஆகவே இந்த சகுனி தன்மை என்பது அதாவது பிரித்து இப்ப சில பேர் இருக்கிறார்கள் என்னென்றால் இப்ப சேர்ந்திருப்பினம் எல்லாரும் சேர்க்கிறதுக்கு முயற்சி செய்யணும், சேர்ந்த பிறகு இவருக்கு பொறுக்கையெல்லாம் போயிடும். அப்ப அதை பிரிக்கிறதுக்காக தான் இந்த குடும்பங்களுக்கு இருக்கு. நாங்க அரசியலை விட்டு குடும்பங்களுக்கையும் பொது தொண்டுகள்லையும் பாருங்கள், பொது தொண்டு விஷயங்கள் பாடசாலை விஷயங்களாக இருக்கட்டும் அல்லது பொதுநல தொண்டுகளாக இருக்கட்டும் அல்லது பொதுநல விடயங்களுக்குள்ளேயே இந்த சகுனி வேலை பார்ப்பவர்கள் கூடுதலாக வந்து விட்டார்கள்.
ம்
ஆகவே இது இது நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் என்ன பிரச்சனை என்றால் அவர் அவர்கள் அதை சிந்திக்க வேணும். அவர்கள் சுயநல போக்கோடு இருக்கிறோம். அது அதாவது சொன்னால் மற்ற என்ன விஷயப்பட்டு மற்றவன் மற்றவன் செ- செத்தாலும் அதிலே இருந்தே பொறுக்கி எடுக்கிற சிந்தனை அவர்களுக்கு இருக்க மட்டும் இந்த சகுனி என்கின்ற பாத்திரம் நவர்கள் நம்மவர்கள் மத்தியில புலம்பெயர்விலே இப்ப சகுனி என்ற பாத்திரம் கூடி போயிட்டது. அதனால தான் நீங்க சகுனியை கொண்டாடுறீர்கள். இனி தர்மரை தான் கொண்டு வந்து காட்ட வேணும், தர்மரை கொண்டு வந்து காட்ட வேணும். தர்மம் எப்படி வெல்லும் என்பது. ஆனா இறுதியில் தர்மம் தான் வெல்லும். ஆனால் அவ்வளவுத்துக்கும் ஆனா சகுனி போன்றவர்கள் இருக்கிறதால தான் தர்மம் என்றால் என்னவென்று நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வருகிறோம். ஆகவே இந்த சகுனிகளை ஒழிக்க வேண்டும்.
எனவே சகுனிகளை ஊக்குவிக்க வேணுமா?
ஒழிக்க வேண்டும் என்பது எப்படி ஒழிப்பது? அவர்களுக்கு பாருங்க, சகுனி என்பவர் ஒரு அனுபவம் வாய்ந்தவர். அனுபவம் வாய்ந்தவர் இந்த சகுனி வேலை செய்யும் பொழுது இளைஞர்கள் மத்தியிலே அந்த சகுனி தன்மை உருவாக்கப்படுகிறது. ஆகவே அந்த முதியவர்கள் அந்த அதற்குரிய வழியை காட்ட வேணும். காட்டினால் தான் அந்த சகுனி என்கின்ற பாத்திரம் இங்கிருந்து ஒழிக்கப்பட்டு அந்த சகுனி அஹ், தர்மர்கள் உருவாக்கப்படுவார்கள். ஆகவே சகுனி ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் நம் மத்தியில் தர்மர்கள் கூடுதலாக உருவாக்கப்பட வேண்டும். தர்மர்கள் உருவாக்கப்படுவதற்காக சகுனியை அழிப்பது முக்கியமல்ல, சகுனிகளுக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்றான் என்னுடைய கருத்து.
நன்றி, நன்றி ரவி செல்லத்துரை. அழகாக இரண்டு விடயங்கள் அவருடைய கருத்திலிருந்து நாங்கள் பார்க்கலாம். தர்மர்கள் உருவாக்கப்பட வேண்டும், ஆனால் மீண்டும் மீண்டும் சூதாடுவதற்காக அல்ல, நாட்டினை நீதியாக ஆள்வதற்காக. எனவே தர்மர்களை உருவாக்கி மீண்டும் சூதாட, பகடையாட, நாடு நகர்களை விற்று மனைவியை மனைவி மனைவியை விற்று சூதாட்டத்தை நிகழ்த்துவதற்கான தர்மர்கள் எங்களுக்கு எப்பொழுதும் இன்னும் ஒரு முறை வேண்டாம். தர்மர்கள் தர்மத்துக்காக, நீதிக்காக, நியாயத்துக்காக உருவாக்கப்பட்டால் அது மிகவும் சந்தோஷமான விடயம். இன்னொரு விடயம் சொன்னால், அங்கே ஒரு சகுனி இருந்தார், இப்பொழுது சகுனிகள் இருக்கின்றோம், தர்மரை காணவில்லை என்று நிர்வாண உலகிலே கோவணம் கட்டிக்கொண்டு நிற்பவனை சற்று வித்தியாசமாக பார்ப்பதை போல, எல்லாரும் நிர்வாணமாக இருக்கின்ற பொழுது ஒருவன் கோவணம் கட்டிக்கொண்டு நின்றால் அவனை இந்த உலகம் ஒரு வித்தியாசமான கோணத்திலே பார்ப்பதை போல, சகுனிகளால் நிறைந்த இந்த உலகத்திலே தர்மர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு வேடிக்கை பொருளாக பார்க்கப்படுவதால் தர்மர்கள் கூட நிர்வாணம் தரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டோமோ என்கின்ற ஒரு எண்ணம் கூட எங்களுக்கு வருகின்றது. ரவி செல்லத்துரை நீங்கள் பேசிய பொழுது நல்லது. இந்த கருத்தோடு இப்பொழுது ஒரு சிறிய இடைவெளிக்கு செல்வோம். இடைவெளிக்கு பின்பு மீண்டும் Meel Visaranai இங்கே எடுக்க வைக்கப்படுகின்ற பொழுது சகுனி பற்றியும் சகுனித்தனங்கள் பற்றியும் நிறையவே பேசுவோம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை.